ஜனவரி மாதம் 21ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 75:1. அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, உமது பிரசன்னத்தால் ஆண்டவரே எங்களை நிரப்புவீராக. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் இன்றி தகப்பனே ஆண்டவரே எங்களால் ஒன்றும் செய்ய முடியாத தகப்பனே. இந்த அதிகாலையிலே தகப்பனே உமது ஆசீர்வாதத்தை நாடி தேடி அப்பா நாங்கள் ஓடி வந்திருக்கின்றோம். நீரே எங்களுக்கு ஆண்டவரே எல்லாமாக இருந்து எங்களை வழி நடத்தப் போகின்ற உமது அன்புக்காக நன்றி அப்பா. உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. ஆண்டவரே, இந்த நாளில் ஆண்டவரே எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே கண்ணோக்கி பாரும் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் உமக்கு புறம்பே நாங்கள் நடந்தாலும் தகப்பனே, ஆண்டவரே நாங்கள் உமக்கு ஆண்டவரே எதிரான காரியங்களை செய்தாலும் தகப்பனே, ஆண்டவரே நீர் எங்களை ஒரு நாளும் ஆண்டவரே தள்ளி விடுவதில்லை தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் உங்களிடத்தில் நாங்கள் வரும்போது நீர் எங்களை அப்பா அரவணைப்போடு ஆண்டவரே எங்களை அரவணைக்கின்ற தேவன் நீர் ஒருவரே. ஆண்டவரே, எங்களை தாய் மறந்தாலும் தந்தை மறந்தாலும் ஆண்டவரே உறவுகள் மறந்தாலும் இந்த உலகமே எங்களை வெறுத்தாலும் தகப்பனே நீர் எங்களை வெறுப்பதில்லை. அப்படியாக இயேசுவே எங்களுடைய ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் உம் பாதத்தில் வடிக்கின்றோம் தகப்பனே. நீரே அந்த கண்ணீருக்கு ஆண்டவரே எங்களுக்கு பதில் சொல்வீராக அப்பா. நீரே எங்களை உண்டாக்கின தேவன் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் அவரை படைத்தவரிடமே நாங்கள் திரும்பி வருவதற்கு எங்களுக்கு தேவையான அந்த ஒரு நல்ல ஒரு மனப்பான்மையை கொடுப்பீராக. எங்கள் மனதில் இருக்கின்ற ஆண்டவரே கசப்புக்கள், வேதனைகள், ஆண்டவரே பொறாமை கண்கள் தகப்பனே, ஆண்டவரே ஆணவம் எல்லாவற்றையும் எங்களிடம் எடுத்து போடுவீராக அப்பா. ஆண்டவரே, இது எல்லாம் தகப்பனே இந்த விண்ணகத்திற்கு ஆண்டவரே நாங்கள் செல்வதற்கு இதெல்லாம் தடையாக இருக்கின்றன தகப்பனே. அப்படியாக இயேசுவே உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக அப்பா. ஆண்டவரே, இந்த உலகம் தகப்பனே வெறுமையானது தகப்பனே. எங்களுடைய ஆண்டவரே விண்ணகமே ஆண்டவரே எங்கள் தாய்நாடு என்று சொல்லியிருக்கின்றீரே தகப்பனே. அப்படியாக இயேசுவே நாங்கள் விண்ணகத்திற்குரிய காரியங்களை நாங்கள் சம்பாதிப்பதற்கு ஆண்டவரே எங்களுக்கு அந்த ஒரு தாகத்தை கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே உமது பரிசுத்த ஆவியின் துணையை எங்களுக்கு அனுப்புவீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உமது பரிசுத்த ஆவியின் உமது ஆவிக்குள் நாங்கள் நிரம்பியிருக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராகப்பா. அப்பா இயேசுவே ஆண்டவரே பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவுவீராக. ஆண்டவரே, இந்த காலத்தில் தகப்பனே வாலிப பிள்ளைகளின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. அவர்கள் மனம் போன போக்கில் கால் போன்ற போக்கில் அவர்கள் வாழாதபடி தகப்பனே ஆண்டவரே அவர்களுடைய எதிர்காலம் நல்ல முறையாக இருப்பதற்கு தகப்பனே நீரே அவர்களுக்கு துணையாளரை கொண்டு ஆண்டவரே அவர்களுக்கு ஆண்டவரே உமது தூயாவியை கொண்டு அவர்களை வழி நடத்துவீராக அப்பா கர்த்தாவே.
படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எவன் ஒருவன் ஞானத்தில் குறைவாக இருக்கின்றானோ அவர்கள் கேட்கும் போது ஆண்டவரே ஐயப்பாடின்றி கேட்கும் போது அவர்களுக்கு ஞானம் கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறேன். அப்படியாக இயேசுவே ஆண்டவரே இந்த பிள்ளைகளை ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே அப்பா, வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீரே ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம், நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, பிறந்த நாள் ஆண்டவரை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீரே ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, அவர்களுக்கு நீர் ஒரு புதிய ஆண்டவரே ஒரு புதிய நாளை கொடுத்து தகப்பனே ஆண்டவரே உமது கிருபை அவர்களை பெற்றுக்கொள்வீராக. அப்படியாக நீர் செய்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் அவர்கள் நன்றி சொல்வார்களாக. அப்பா இயேசுவே, இந்த நாட்கள் நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் நீரே திட்டமிட்டு எங்களுக்கு அவரை எப்படி செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படி யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்று எங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் தேவனிடத்தில் நாங்கள் கற்றுக்கொள்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராகப்பா. ஆண்டவரே, எங்கள் இதயங்களை திறந்து தகப்பனே ஆண்டவரே உமது வார்த்தைகள் நாங்கள் உள்வாங்கி அதன்படி நாங்கள் வாழ்வாக்க எங்களுக்கு ஆண்டவரே நல்ல ஒரு தந்தையாகவும் தாயாகவும் இருந்து எங்களுக்கு வழி நடத்துவீராக. அப்படியாக இயேசுவே, இந்த நாட்கள் முழுவதும் எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம் கரத்தில் நீரே எங்களை பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தும். எங்கள் ஜீவனும் எங்கள் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் அன்பு நேசரே, உமக்கு நாங்கள் கோடான கோடி நன்றிகள் செலுத்துகின்றோம் அப்பா. நீரே எங்களை பொறுப்படுத்தி எங்களை வழி நடத்த போகின்ற உமது அன்புக்காக உமக்கு நன்றி இயேசுவே. எங்கள் ஜீவனும் எங்கள் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் ஜெபம் கேளும் ஆண்டவரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.